ஸ்டான்லி மருத்துவமனையில் பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை துறையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாவது வருடம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து அதில் ஹேண்ட் சர்ஜரிக்குன்னு ஒரு தனி கன்சர்ன் கொடுத்து அதை வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஸ்டான்லி மருத்துவமனை வட சென்னையில் இருக்குது. வட சென்னையில் நிறைய தொழிற்சாலைகள் இருக்கின்றன, சிறிதும் பெரிதுமாக நிறைய தொழிற்சாலை இருக்கின்றன. அந்த தொழிற்சாலையில் வேலை பார்க்கும் தொழிலாளர்கள் வேலை இருக்கும்போது தவறுதலாக கைகள் அடிபட்டு அடிக்கடி வர்றதுனால அந்த ஒரு தேவைப்பட்டதுனால ப்ரொஃபஸர் ஆர் வெங்கடசாமி அப்படிங்கிறவர் அந்த ஒரு விஷனரியாக அதை ஆரம்பித்து அந்த டிபார்ட்மெண்ட்டை இன்றைக்கி உலகளவில் ஃபேமஸான ஒரு டிபார்ட்மெண்ட்டாக கொண்டு வந்துட்டாங்க. நாங்கள் தினமுமே கை அடிபட்டவங்க, பல வகையிலும் கை அடிபட்டவங்க, பலதரப்பட்ட காரணங்களால் தொழிற்சாலை வேலை பார்க்கறது மட்டுமல்ல, வீட்டில் உள்ள பெண்கள் மிக்சி போடும்போது, கிரைண்டர் போடும்போதுலேருந்து அப்புறம் சைக்கிள், சின்ன பையங்க சைக்கிளில் கை விட்டுக்கிறது, பைக் செயினை சுற்றும் போது இது பண்ணிக்கிறது, கரும்பு சாறு மிஷின் சொல்லிறப்போ அதுக்குள்ளே கையை விட்டுக்கிறது, அந்த மாதிரி பவர் ப்ரெஷ் இன்ஜுரி, இப்படி எத்தனையோ வகையான கையில் அடிபட்டு வரக்கூடிய தீ, அப்புறம் வெடி வெடிக்கும் போது கையில் அடிபட்டு வர்றது, பல காரணத்தினால வந்துக்கிட்டே இருக்கிறதுனால அதில் கை அறுவை சிகிச்சை மிக சிறந்த முறையில் செயல்பட்டு வருகிறது.
இது இதுக்கு முன்னாடி நீங்க பண்ண கை அறுவை சிகிச்சைக்கும் இன்னைக்கு கீர்த்தி வாசனை எக்ஸாமின் பண்ணும்போது அவருக்கும் ஏதாவது உங்களுக்கு வித்தியாசம் இருக்கா? அதுல என்ன எப்படி
ரெண்டு பேருக்குமே ஒற்றுமை, ரெண்டு பேருக்குமே எலக்ட்ரிக் ஷாக்னால கையை இழந்தவங்க, ரெண்டு பேருமே ரெண்டு கையும் இழந்தவங்க. ரெண்டு பேருக்கும் உள்ள மிகப்பெரிய ஒற்றுமை வந்து அவங்க வந்து முன்னின்று வந்தாங்க. நாங்கள் பண்ணணும், எங்களுக்கு பண்ணாகணும், செயற்கை கை வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முதல்ல வந்த பையனை பற்றி ஒரு சின்ன குறிப்பை மட்டும் நான் சொல்கிறேன். அது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. அவன் வந்து பேசும்போது அவன் கேட்டது ஞாபகம் இருக்குது. தம்பி, இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணி நாங்கள் கை வைக்கிறோம், நீ வாழ்நாளெல்லாம் நீ மருந்து சாப்பிட வரணும், அதெல்லாம் உனக்கு சிரமமாக இருக்குமான்னு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லும்போது, சார் நான் தினம் தினமும் கை இல்லாமல் செத்து மடிகிறேன் சார், அதுக்கு அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை சார், தாராளமாக நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு அவர் மனதளவில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார். அதே ஸ்ட்ராங்காக இந்த தம்பியும் இருக்கிறாப்புல. ஸோ கண்டிப்பாக இவருக்கும் அவரே மாதிரி வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது.
கீர்த்தி வாசன்ட்ட நீங்க இன்னைக்கு என்னென்ன சொன்னீங்க? அவங்களுக்கு உண்டான என்னென்ன இது பண்ணீங்க? அதை அமைச்சர் சொல்லி
ஆனால் ஒரு ஆப்ரேஷனில் உள்ள எல்லா டிஃபிகல்ட்டிஸும் நாங்கள் வந்து சொன்னோம். தம்பி, இந்த மாதிரி முதல்ல வந்து நீங்கள் டெய்லி மருந்து சாப்பிடணும், ஆப்ரேஷன் ரொம்ப கஷ்டமானது ஆப்ரேஷன், ரெண்டு டீம் ஆப்ரேட் பண்ணுவோம், வலது கையில் ஒருத்தர், ரெண்டாவது கையில் ஒருத்தர் பண்ணுவோம். குறைஞ்சது எட்டுலேருந்து பத்து மணி நேரம் ஆப்ரேஷன் நடக்கும். ஸோ இதெல்லாம் ரொம்ப ஆபத்தானது அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் வந்து எடுத்து சொல்லியிருக்கிறோம். அவர் நீங்கள் உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக நல்லா பண்ணி தருவீங்க, நான் ஆப்ரேஷனே பண்ணிக்கிறேன்னு அவர் பிடிவாதமாக ஒத்துக்கார்.
இந்த ஆப்ரேஷன் பண்ண பிறகு ஒரு சாதாரண இப்போ கையில் இருக்கிற ஒரு மனிதர்கள் மாதிரி அவர் எல்லா வேலையும் பண்ண முடியுமா
அதாவது நம்ம வந்து ஒரு கை மாற்று அறுவை சிகிச்சை அப்படின்னு சொல்லி பண்ணும்பொழுது நூறு சதவீதம் அப்படி நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதம் வெற்றி கிடைக்கும்.
மித்த
ஃபைன் மூமெண்ட்ஸ் வராது. ஃபைன்னா கையில் நிறைய ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் பண்ணுறது, ஒரு பெயிண்டர் பண்ணுறது, ஒரு டான்ஸில் என்னெல்லாமோ மூமெண்ட் வரும், கை எப்படி வைப்பாங்க, ஒரு பரதநாட்டியத்தில் மூமெண்ட் வரும், அவ்வளவு க்ளீனான மூமெண்ட்ஸ் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்முடைய அன்றாட தேவைக்கானது ஒரு தண்ணி பக்கெட் எடுத்து குளிக்கிறது, ஒரு ஸ்பூன் வச்சு அப்படி சாப்பிட்றது, ஒரு சின்னமாக ஒரு பைக்கு நல்லா ஒரு கூட்டம் இல்லாத இடங்கள்ல நல்லா ஓட்டிக்கிறது, இந்த மாதிரி என்னுடைய டே டு டே ஆக்டிவிட்டீஸ் வந்து அவரால் பண்ண முடியும். ஸோ பட்டன் மாட்டிக்கிறது, சட்டை எடுத்து கையை வந்து கோர்த்துக்கிறது, நம்மளுடைய டே டு டே ஆக்டிவிட்டீஸ் அவரால் பண்ண முடியும்.
இப்போ திங்கட்கிழமை முதல் அவருக்கு சோதனை பரிசோதனைக்கு அட்மிட் பண்ண என்ன மாதிரி பரிசோதனைலாம் அவருக்கு செய்யப்படும்?
முதல்ல அவருடைய பிளட் குரூப் அவங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருந்தாலும் கூட நாங்கள் ஒருக்கா கன்ஃபார்ம் பண்ணுவோம். அவருடைய ஹார்ட்டு, அவருடைய சர்ஜரி நாங்கள் சொல்லியிருக்கோம் இல்லையா, அது மாதிரி ten hours eight to ten hours surgery ஆக போகுது, அதை வந்து தாங்கிக்கிடுவாராம். அவருடைய மற்ற உடல்நிலைகள், இரத்த அழுத்தம், அவருடைய இரத்த அளவு எவ்வளோ, ஹீமோகுளோபின் எவ்வளோ இருக்குது, எல்லாமே இரத்த குரூப்பு எல்லாமே பண்ணுவோம். இந்த கடைசி நேரத்தில் கைகள் கிடைச்ச உடனே இந்த ஹெச்எல்ஏ பண்ணி கூட மேட்சிங் பண்ணுவோம். அது வந்து உறுப்பை ஒத்துக்கிடுமா ஒத்துக்கிடாதா, ரிஜெக்ட் பண்ணுமா அப்படிங்கிறத முதல்ல ஆன்டிசிபேட் பண்ணக்கூடிய அதையும் நாங்கள் வந்து செய்வோம்.
சார் பேரு டிபார்ட்மெண்ட்.
நான் டாக்டர் நெல்லையப்பர், ஸ்டான்லி மரு மருத்துவமனையின் பிளாஸ்டிக் மற்றும் கை அறுவை சிகிச்சை துறையின் தலைவராக இருக்கின்றேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.